உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தி மூணு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மத்திய கிழக்கிலிருந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் எல்லாமே பின்வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் அல் கசாம் பிரிகேட்டர் இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புக்களை மிகப்பெரிய அளவில் தாக்குதலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அப்பாச்சி விமானங்களை கவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் போலியோவுடைய பரவல் எச்சா இருக்கு, அந்த போலியோ மருந்துக்கான தடைகளை இஸ்ரேல் அதிகப்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மற்றொரு செய்தியும் வருது. ஸோ இந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது ஓர் ஆண்டுகளை நிறைவு செய்வதற்கு. ஓர் ஆண்டு காலமாக தொடர்ந்து காசா பலஸ்தீன் பகுதிகளில் மக்கள் உறங்காமல் உணவில்லாமல் ஓராண்டுகளாக சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய மலஜலம் கழிப்பதற்கு கூட இடமில்லாத ஒரு இக்கட்டான சூழல் இன்னைக்கு காசாவில் அனுதினமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மறந்து இன்னைக்கு உலக நாடுல இருக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாமே அவருடைய சந்தோஷங்களை முன்னெடுத்து இன்னைக்கு வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது மனித குலத்திற்கு ஒரு வேதனையான செயல் தான் சொல்ல முடியும். ஏன்னா காசா மக்கள் இறக்கக்கூடிய வேலையில ஒட்டுமொத்த மனித குலமும் ஒன்று திரண்டு இந்த போரை நிறுத்தக்கூடிய ஒரு நிலையை மனதார மாற்ற வேண்டும். அந்த இடத்துல நம்ம தவறிட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உருவாகணும். ஆனால் இன்னைக்கு உலகத்தையே இன்னைக்கு இஸ்ரேல் என்ற இந்த கொடூர நாடு ஒரு மிரட்டக்கூடிய இடத்துல ஒரு அதிகாரம் படைத்து ஒரு தாண்டோன்றித்தனமாக செயல்படக்கூடிய இடத்துல இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த போருடைய நிலைமை என்பது மீண்டும் ஒரு உச்சகட்ட நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இனப்படுகொலையுடைய எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டு தான் இருக்குது. குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்களில் வெஸ்ட் பேங்க்ல நூறுக்கு அதிகமான மக்கள் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்கிறாங்க. அக்டோபர் ஏழுலேருந்து எழுநூத்தி நாலு நபர்கள் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு மத்திய தரைக்கடல்ல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான அந்த போர் மூளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை தான் கடந்த ஒரு மாதமாக பேசப்படுது. ஆனால் ஈரான் ஏனோ இந்த போரை தாமதப்படுத்தி கொண்டே இருக்கிறது. மறுபக்கம் அமெரிக்கா கேம் விளையாண்டு இருக்குது. அமெரிக்காவுடைய எலெக்ஷன் இருக்கு. ஸோ எலெக்ஷனை ஒட்டி இந்த போருடைய விஷயங்கள்ல ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேல் மேல நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்குது. மறுபக்கம் இஸ்ரேலுக்கு சார்பு நிலையில இருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு கோ கோலை வந்து ரோல் பிளே பண்ணிட்டு கிடக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் அங்கே உருவாயிட்டு இருக்கு.
ஸோ இந்த வேலையில தான் ஸோ இதற்கு ஒரு முன்னுதாரணத்தை காட்டணும், இந்த போர்லாம் பெருசாக இல்லை, அமைதியான நிலையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மத்திய தரைக்கடலிருந்து மூன்று போர் விமானங்கள், அமெரிக்காவுடைய விமானம் தாங்கக்கூடிய மூன்று போர் விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருந்துச்சு. அதில் இரண்டு போர் விமானங்கள் இன்னைக்கு திரும்ப அமெரிக்கா அழைச்சிருக்கு மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து. ஒரு விமானம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ் தியோடர் ரூஸ்வெல்ட், மற்றொன்று பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ் ரசல். இந்த இரண்டு போர் விமானங்களும் இன்னைக்கு திருப்பி அழைக்கப்பட்டிருக்குது. ஒரே ஒரு போர் விமானம் மட்டும் நங்கூரமிட்டு மத்திய தரைக்கடல் பகுதி, அதாவது ஈரானுக்கு அருகிலே நிறுத்த நிலைநிறுத்தப்பட்டிருக்குது. இந்த கப்பலுடைய பேர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன். ஸோ இந்த கப்பல் மட்டும்தான் ஈரான் ஒருவேளை திடீரென்று எதிர்பார்க்க எதிர்பாராத விதத்தில் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திருச்சு அப்படின்னா இந்த போர்க்கப்பல் தான் அரணாக நின்று இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தோடு இன்னைக்கு இந்த ஒரு கப்பலை விட்டு விட்டுட்டு மித்த இரண்டு கப்பல்கள் நாட்கள் செல்ல செல்ல அதோடைய பயன்பாடு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறனால இன்னைக்கு அந்த கப்பலை திருப்பி அழைச்சிருக்கு அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு ஈரானுக்கு நேட்டோ, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் தொடர்ந்து அச்சுறுத்தல் கொடுத்துட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி உக்ரைனுடைய சில தலைவர்கள் ஈரானுடைய தூதர் அழைச்சி ஒரு விஷயத்தை பேசியிருந்தாங்க. என்னன்னா, நீங்கள் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க, ட்ரோன்கள், கமிகாசி ட்ரோன்கள், ஃபத்தகு மற்றும் பெலஸ்டிக் குரூஸ் மிசில்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இதன் மூலம் உக்ரைன் இங்கே அழியப்பட்டு கொண்டிருக்கிறது, அதனால இனியும் நீங்க தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மேல தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை உக்ரைன் கொடுத்துருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் நேட்டோல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு மீண்டும் ஈரானுக்கு அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க. ஏன்னா ஈரானுடைய ட்ரோன்கள் தான் இங்கே அதிகமாக பயன்படுத்தப்படுது. ரஷ்யாவுடைய மிகப்பெரிய தாக்குதல்ல ஈரானுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்குது, நேரடியாகவே இருக்குது. ஸோ இதனால இன்னைக்கு இந்த பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள், மேற்குலக நாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஈரானுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இனிமேல் நீங்கள் உதவி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் தாக்கப்படுவீர்கள், அல்லது உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையை கொண்டு வருவோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுத்து இன்னைக்கு ஈரான் எச்சரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஈரான் எதற்குமே அஞ்சாமல் இன்னைக்கு தொடர்ந்து ரஷ்யா என்ற நட்பு நாடுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஈரான் கற்றற்ற ஒரு நிலையிலிருந்து தான் இந்த விஷயங்களை அணுகிட்டு இருக்குது. குறிப்பாக இஸ்ரேல் மேல நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை தாமதப்படுத்துவது கூட நிச்சயமாக அதில் சில விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து தான் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய ஊடக பிரிவு இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, நாம் இங்கே கஷ்டப்பட்டு இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றோம், நமது கஷ்டங்களையும் இன்னல்களையும் பல ஊடகங்கள் வெளியே கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் சில ஊடகங்கள் பொய்யான விஷயங்களை பேசிட்டு இருக்குது. குறிப்பாக சவுதி அரேபியாவை சார்ந்த இரண்டு அரபு ஊடகங்கள் இன்னைக்கு இஸ்ரேலை மிகைப்படுத்தியும் பலஸ்தீனுடைய விஷயங்களை மட்டப்படுத்தியும் இன்னைக்கு காட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஊடகத்துடைய பெயரை சொல்றாரு. ஒரு ஊடகம் எதுன்னு பாத்தீங்கன்னா அல் அரேபியா என்று சொல்லக்கூடிய ஊடகம், மற்றொரு ஊடகம் அல் ஹத்தாத் என்று சொல்லக்கூடிய ஊடகம். இந்த இரண்டு ஊடகம் அல் அரேபியா, அல் கத்தாத், இந்த இரண்டு ஊடகமும் பலஸ்தீன செய்திகளை குறிப்பாக காசாவுடைய நிலைப்பாட்டை சரியா சொல்றது கிடையாது, இஸ்ரேலே தான் மிகப்படுத்தி பேசிட்டு இருக்குது. அதனால ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு விழித்து கொள்ள வேண்டும், இதுல எங்களுடைய குறைகளும் இருக்கு. காசாவுல இன்னல் இன்னல் பட்டு இக்க இக்கட்டான ஒரு சூழல்ல கூட நமது உள்ளூர் ஊடகங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அதை மேம்படுத்த வேண்டும். ஆனால் அப்படி மேம்படுத்த முடியாத ஒரு சூழல்ல இருக்கும். அதனால வருத்தம் தெரிவிக்கின்றோம். உள்ளூர் ஊடகங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். அவர்கள் இங்க இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய அநீதிகளை வெளி உலகத்திற்கு தொடர்ந்து நீங்க காட்டுங்க, அதுதான் உண்மையா இருக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு பலஸ்தீனுடைய ஊடக பிரிவுகள் இன்னைக்கு சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அது கூட சேர்த்து இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் அரசு அதிகாரிகள், நாங்கள் தன்னார்வலர்கள், நாங்கள் அரசு சார்ந்து இயங்கக்கூடிய நிறுவனம், உங்களுடைய தகவல்கள்லாம் கொடுன்னு சொல்லிட்டு யாராவது ஃபோன் பண்ணால் எடுக்காதீங்க, உங்களுடைய இருப்பிடத்தை சொல்லாதீங்க, தொலைபேசி என்ன சொல்லாதீங்க, உங்களுடைய எந்த விவரங்களையும் அவர்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு மாதத்தில் நடந்த தாக்குதல், மத்திய காசா பகுதி, கிழக்கு காசா பகுதி, கான் யூனிஸு, பைத் இலாஹி, பைத் ஹானோன், இந்த இடங்களில் நடந்த தாக்குதல், குறிப்பாக நுசுரத் முகாமில் நடந்த தாக்குதலில் இப்படிப்பட்ட தகவல்களை திரட்டி தான் அவர்கள் அக்கீரோட்டா ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. அதனால யாரும் யாரும் தங்களுடைய தகவல்களை ஷேர் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக இஸ்ரேல் ஒரு மூர்க்கத்தனமான இன அழிப்பை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து தான் இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. அடுத்து நேற்றைய தினம் மத்திய காசா பகுதிக்கு மேல பறந்து கொண்டிருந்த இஸ்ரேலுடைய அப்பாச்சி என்று சொல்லக்கூடிய போர் விமானத்தின் மேல மிகப்பெரிய தாக்குதலை அல் கசாம் பிரிகேட் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதுல மூன்று இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அடுத்து இஸ்ரேலுடைய எஃப் பதினாறு என்று சொல்லக்கூடிய போர் விமானம் சிரியாவுடைய டெமஸ்கஸ் எல்லையில பறந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில சிரியாவில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தரமான முறையில அந்த எஃப் பதினாறு என்று சொல்லக்கூடிய விமானத்தை அடிச்சு வீழ்த்திருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்தவண்ணம். அடுத்து சிரியான பின்னாடி தான் ஒரு செய்தி நினைவுக்கு வருது. கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து சிரியாவில் இருக்கக்கூடிய டெமஸ்கஸ்ல சவுதி அரேபியா இன்னைக்கு தூதரகத்தை ஓபன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சிரியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் மத்தியில பெரிய அளவுல உறவுகள் ராஜாங்க ரீதியாக மேம்படலை. ஆனா இந்த செயல்பாடு வழியாக நிச்சயமாக இது மேம்படும் அப்படிங்கிறதா போர் வல்லுநருடைய கருத்தாக இன்னைக்கு காணப்படுது. மறுபக்கம் அமெரிக்கா உக்ரைனுக்கு ஒரு ஏவுகணை வழங்கியிருந்தாங்க. இந்த ஏவுகணையுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம் டூ செவன்டி. இது ஒரு பிரம்மாண்டமான ஏவுகணை. உக்ரைன் அதிகமாக பயன்படுத்தியிருக்கு ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்துறதுல. இன்னைக்கு அந்த எம் டூ செவன்ட்டின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை ரஷ்யா மீது ஏவக்கூடிய சமயத்தில் ரஷ்யாவுடைய மிகவும் தொழில்நுட்பம் வாய்ந்த இஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை கிராஸ் பண்ணி வெடிக்க வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்குது. ஸோ அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் மேற்குலகத்துடைய உதவிகள் எந்த வகையில் வந்தால் கூட அது எவ்வளோ பெரிய விலை உயர்ந்த அல்லது நவீனமாக இயந்திரமாக சாதனமாக இருந்தால் கூட அதை நாங்கள் முறியடிப்போம் அப்படிங்கிற ஒரு செய்தி அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு ரஷ்யா கொடுத்துருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்து ஒரு சமீபத்திய செய்தி என்னன்னா, இஸ்ரேலுடைய ஒரு முக்கிய தலைவர், இந்த தலைவருடைய தலைமையில தான் கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் காசாவில் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இத்தகைய இந்த கொடூரமான இந்த தலைவரை, அதாவது ஐடிஎஃப் உடைய ஐ ஐடிஎஃப் உடைய தலைவராக இருந்திருக்கிறாரு, மொசாதுடைய முன்னாள் தலைவராக இருந்திருக்கிறாரு. இவரை இன்னைக்கு இஸ் பலஸ்தீனுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இன்னைக்கு கொன்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தி வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள பரவலாக பேசப்படுது. இது இஸ்ரேலும் சில முக்கியமான இஸ்ரேலுடைய பத்திரிகைகளும் உறுதி செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு நார்த் கொரியா, வடகொரியா இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள்ல ஈடுபடுது. குறிப்பாக வடகொரியா நியூக்ளியர் சம்பந்தமான விஷயங்களை பேசிட்டு இருக்குது. அதே போல வடகொரியா தென்கொரியாவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து மீண்டும் பெரிய அளவில் நீண்டு சென்று கொண்டிருக்கிறது. அது அடுத்த போருடைய முனையை வந்து நீள வைக்கும் அப்படிங்கிற நிலையில வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த வேளை தான் திடீர்னு ஜப்பானில் வந்து ஒரு பெலஸ்டிக் மிசில் வந்து விழுந்திருக்கு. ஸோ இந்த பெலஸ்டிக் மிசில் யாரு ஏவனா அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு நார்த் கொரியா மேலே இன்னைக்கு பழி போட்டிருக்காங்க. நார்த் கொரியா தான் இந்த பெலஸ்டிக் மிசிலை வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் ஏவி இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனால் இன்னைக்கு நார்த் கொரியா இதை ஒத்துக்கொள்ளலை, நாங்கள் தான் ஏவணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஜப்பான் முழுமையாக நார்த் கொரியா மேலே தான் இந்த விஷயத்தை பழிய போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். இது அடுத்து ரஷ்யா வரலாற்றிலேயே முதல் முறையாக மிக பிரம்மாண்டமான ஒரு கடற்பயிற்சியை மேற்கொள்வதற்கான விஷயங்கள் ஆயத்தமாயிட்டு இருக்கு. இந்த கடற்பயிற்சிக்கு அது வச்சிருக்கக்கூடிய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓசோன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பேர் வச்சிருக்கு. ஸோ இந்த பயிற்சியில சீனாவும் ரஷ்யாவும் கலந்து கொள்ள ஒரு தயாரான சூழலில் இருக்கிறாங்க. ஸோ எந்த இடம்னு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணப்படலை, அதாவது எந்த கடற்கரை பகுதியில் இன்னைக்கு இந்த பயிற்சி எடுக்க போறாங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணப்படலை. மேபி மத்திய தரை கடல்ல இருக்கலாம், அல்லது அரபு கடல், அல்லது வேறு சில இடங்களை வந்து அவங்க சாய்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த பயிற்சி எப்படிப்பட்ட பயிற்சியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த பயிற்சியில ரஷ்யாவை பொறுத்தவரை உக்ரைன் மீதான அந்த நேட்டோ மீதான அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் மீதான எதிர்த்தாக்குதலை வலுப்படுத்தணும் இருக்கும். சீனாவை பொறுத்தவரையும் அதற்கு அரணாக இருக்கக்கூடிய நிலையில இருக்கலாம். ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் உருவாச்சுன்னா அதற்கான ஒரு முன்னேற்பாடாக கூட இருக்கலாம். ஆனால் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு பயிற்சி ஏற்படலை அப்படிங்கிற அளவுக்கு நீங்க பிரம்மாண்டமா நடைபெறக்கூடிய சூழல்ல இருக்குது. இதுல மொத்தமாக பார்த்தீங்கன்னா நானூறு போர்க்கப்பல்கள் கலந்து கொள்ள தயாரா இருக்கு. நூத்தி இருபது போர் விமானங்கள், அதாவது பல்வேறு பொருட்களை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணை ராக்கெட்டுகளை சுமந்து செல்லக்கூடிய நூத்தி இருபது போர் விமானங்களும் நானூறு போர் கப்பல்களும் இந்த பயிற்சியில கலந்து கொள்ள போது இப்போதைக்கு ரஷ்யா ரஷ்யாவும் சீனாவும் இதில் ஈடுபட போறாங்கன்னு வருது. மேபி இதுல வந்து ஈரானும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.